Hi friends, welcome back to my channel. நம்ம ஆல்ரெடி வந்து TNPSC Group 2 2A மாதிரி வினா விடை வந்து தினகரனுடையது கண்டினியூஸாக போட்டுட்ருக்கோம். பார்க்கல அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துக்கோங்க, கண்டினியூட்டியாக இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு 30 கொஷின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் வந்து ஒரு 30 கொஷின் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மக்களின் குரல் கடவுளின் குரலாக இருக்கலாம் என்ற முழக்கம் மிக சரியாக பொருந்துவது மக்கள் பங்கேற்பு. தகவலை பெறும் கால வரையறை தொடர்பாக கீழ்காணும் கூற்றுகளில் எது எவை உண்மையாகும்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2 மற்றும் 3 சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்த நாளிலிருந்து 30 நாட்கள், ஒரு நபரின் வாழ்வு அல்லது சுகதிரம் தொடர்பாக தகவலுக்கு 48 மணி நேரம், உதவி தகவல் தொடர்பு அதிகாரியிடமிருந்து தகவல் பெற வேண்டுமெனில் 5 நாட்கள் கூடுதலாகலாம். கீழ்காணுவற்றுள் சமூக இரட்டைத்தன்மையை குறிக்கும் சரியான வாக்கியம் எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 3 சொல்லியிருக்காங்க. இந்தோனேஷியா மேம்பாட்டு அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது பொயக் அவர்களால் உருவாக்கப்பட்ட கருத்து. மத்திய தகவல் ஆணையம் என்ற அமைச்சகத்தின் கீழ் வருகிறது பணியாளர் நல அமைச்சகம். இந்தியாவின் ரெலகன் சித்தி என்ற இடம் இந்த கொடுமையை ஒழிப்பதற்காக புகழ்பெற்றது. நிர்வாகத்தில் இருக்கும் ஊழல். தவறான இணையை தெரிவு செய்க. தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா 1 2ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 3 4 தான் வந்து கரெக்டு. அது என்னங்கிறத பார்த்துக்குவோம். சிடிபி அப்படின்னா சமூக மேம்பாட்டு திட்டம், NES அப்படின்னா தேசிய விரிவாக்க சேவைகள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மாநில தகவல் ஆணையம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை கவனி, தவறானவற்றை கண்டறிக. இதில் தவறுன்னு சொல்லிட்டு 1 4 வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ 2 3 வந்து சரியான தகவல். சரியான தகவலை தெரிஞ்சுக்கோங்க. மாநில தகவல் ஆணையர்கள் பணியில் அமர்த்தப்பட்ட பிறகு மீண்டும் மறு நியமனத்திற்கு தகுதியுடையவர் அல்ல. மாநில தகவல் ஆணையரை ஆளுநர் பதவி நீக்கம் செய்ய முடியாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட அமைப்புகளில் எவை எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லைன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 தான். தேசிய வளர்ச்சி குழுவும் நிதி ஆயோக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து காணப்படாது. இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். இந்திய தலைமை வழக்கறிஞரை பற்றி பின்வருவனற்றில் கருத்தில் கொள்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 தான் சரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன 1 பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசால் நியமிக்கப்படுறாரு. 2 வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு தேவைப்படும் அதே தகுதிகள் இவருக்கும் உரியவை. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் பதவி நீக்க முறையின் அடிப்படைகள் ஒத்துப்போவது யாருடன் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி. மத்திய புலனாய்வு செயலகம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? ஏப்ரல் 1963. லோக் அதாலத் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1987ஆம் ஆண்டு. இந்த ரெண்டு கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் தான், ஏன்னா இயரில் வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. லோக் அதாலத் பற்றிய தவறான வாக்கியத்தை கண்டறிக. தவறானதுன்னு பி கொடுத்துருக்காங்க, மிச்சம் 3 வந்து சரியானதாக இருக்கும். என்னன்னு பார்க்கலாம். லோக் அதாலத் என்பது ஒரு வழக்குகளை விரைந்து முடிக்க வல்ல செயலமைப்பாகும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகளை சமாதான முறையில் முடிவுக்கு கொண்டு வர ஒரு வகையான மன்றம். லோக் அதாலத் மக்கள் வாசற்படிக்கே சென்று நீதி வழங்குகிறது. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை அமைப்பை மாற்ற இயலாது என்று கூறிய உச்சநீதிமன்ற தீர்ப்பாயம் எது அப்படின்னா கேசவானந்த பாரதி வழக்கு. கீழ்கண்டவற்றுள் மத்திய வழக்கில் தாஜ்மஹாலை பாதுகாக்க 299 தொழிற்சாலைகளை இடமாற்றம் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. MC Mehta wise மத்திய அரசு. மக்கள் தொகை காரணமாக நிலத்தின் உண்மையில் தேவைப்படுவதை விட அதிகமான நபர் மறைமுக வேலையின்மை. என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் தொகை காரணமாக நிலத்தில் உண்மையில் தேவைப்படுவதை விட அதிகமான நபர்கள் இருந்துச்சுன்னா அது மறைமுக வேலையின்மை. இந்தியாவில் அதிகளவு மறைமுக வேலையின்மை நிலவும் துறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வறுமை தொடர்ந்து நீடிக்கிறது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உயரும் விலைவாசி, அதிகரித்து வரும் மக்கள் தொகை, வேலைவாய்ப்பின்மை. பின்வரும் வாக்கியங்களில் எது தவறானது? அதிக பிறப்பு விகிதம் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. 2, 3 தான் தவறானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்யாதவர்களுக்கு வேலை செய்தவர்களுக்கும் இடையான விகிதம் சார்பு விகிதமாகும். 1948ஆம் ஆண்டு தேசிய குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்டது. இது ரெண்டுமே தப்பு. என்ன சரின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிக பிறப்பு விகிதம் மற்றும் குறைந்த இறப்பு விகிதம் மக்கள் தொகை வெடிப்பு என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறது சரி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கான பிரத்யேக வரவு செலவு திட்டத்தின் குறிக்கோள் என்ன, எவை? பார்த்தீங்கன்னா 1, 2 சொல்லியிருக்காங்க. வேளாண்மையை லாபகரமாக தொழிலாக ஊக்குவிப்பது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் விவசாயிகளின் நலனை உயர்த்துவது. NFHS 5 2019 to 21 இந்திய அறிக்கையின்படி கர்ப்பகால வயதை பொருட்படுத்தாமல் 2.5 கிலோவிற்கு குறைவாக பிறக்கும் குழந்தை டேஷ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னா குறைந்த பிறப்பு எடை. பிறழ்ச்சி வேலையின்மை என்பது என்ன? ஒரு நாட்டின் தன்னார்வ வேலையின்மையின் மாற்றம். வறுமை கடலில் தீவுகளாக நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது என்ற சொற்களை முன்மொழிந்தவர் MS Swaminathan. வறுமை கடலின் தீவுகளாக நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது என்ற சொற்களை முன்மொழிந்தவர் MS Swaminathan. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் வறுமை பற்றிய புள்ளி விவரங்களை திரட்டும் நிறுவனம் எது? NSSO தேசிய மாதிரி ஆய்வு அலுவலகம். இந்திய சூழலில் வறுமை பற்றிய இயல்புகள் யாரால் உருவாக்கப்பட்டது? 1, 2, 3 மற்றும் 4 நான்குமே ஆன்சர் தான், பார்த்துக்கோங்க. ரெங்கராஜ் கமிஷன் இந்தியாவின் ஏழ்மை கோட்பாட்டுக்கான அளவீட்டை இவ்வாறு கொடுத்துள்ளது. ரூபாய் 32 கிராமம் 32 கிராமம் 47 நகர்ப்புறம். மனித வளர்ச்சி குறியீட்டு மதிப்பில் சேர்க்கப்படாத சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். பிறப்பு விகிதம். புலம்பெயர்ந்தோர் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் சென்னை. மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்வதில்லை? பாலின விகிதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.